சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன பதிவு செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை பற்றி நம்ம பதிவு செய்ய இருக்கிறோம். இப்போ சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் டெய்லியும் ஒரு தாந்திரிக பதி பரிகாரம் அல்லது ஒரு மந்திர பிரயோக முறைகள் பதிவு செய்ய இருக்கிறோம். டெய்லி ஒரு பதிவு வரும், சிறப்பான பதிவு. அதுவும் நாங்கள் அணுகு முறைகள், அதாவது நாங்கள் வெற்றி கண்ட முறைகளை தான் பதிவு செய்கிறோம். மற்றவங்க நாம் மற்ற யூடியூப் போல் நம்ம ஏதோ ஒரு புத்தகத்திலிருந்தோ ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம பதிவு செய்கிறது அல்ல. இது பூராமே நம்ம வெற்றி கண்ட ஒரு விஷயம். ரொம்ப அற்புதமாக பயனுள்ளதாக இருக்கும். அனைவருக்கும் இதை பயன்படுத்தி பாருங்கள். ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும் ஒரு தாந்திரிகம். அதாவது என்ன தாந்திரிகம்னா, நம்மளுக்கு ஒரு எதிரி இருக்கார் அப்படின்னு நினச்சான்னா, அந்த எதிரியை இப்போ நம்ம கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இந்த எந்திரம். இந்த எந்திரத்தை அந்த எதிரியுடைய உருவத்தை நினச்சிக்கிறணும். அந்த உருவத்தை மனசில் நினச்சிக்கிட்டு அவருடைய பேரை சொல்லிக்கிட்டு ஒரு சிவப்பு, அதாவது சிவப்பு பேனா வச்சு அந்த இந்த எந்திரத்தை ஒரு மூணுக்கு மூணு அல்லது ரெண்டுக்கு ரெண்டு சைஸில் ஒரு வெள்ளை பேப்பரில் வரைஞ்சிக்கிறலாம். அல்லது ஒரு செப்பு எந்திரத்தில் கூட நம்ம இதை வரைஞ்சி பயன்படுத்தலாம். அது முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கிட்டு, அதாவது ஒரு சைஸு ரெண்டுக்கு ரெண்டுன்னா ரெண்டுக்கு ரெண்டு அல்லது மூணுக்கு மூணுனா மூணுக்கு மூணு சைஸில் நம்ம வெட்டி இந்த எந்திரத்தை அந்த நபருடைய பேரை சொல்லி அந்த உருவத்தை நினச்சிக்கிட்டு நம்ம வரையணும். நம்ம வரைஞ்சி இதை ஒரு நம்ம ஒரு சின்ன, அதாவது நம்ம பர்ஸில் நம்ம உடம்புலேயே வச்சுக்கணும். நம்ம உடம்புல படுற மாதிரி நம்ம பர்ஸில் எதுலையோ அல்லது மொபைல்லையோ நம்ம இதை அந்த எந்திரத்தை வரைஞ்சி நம்ம வச்சுக்கிட்டோம்னா, அந்த எதிரி நம்மளை எப்போல்லாம் நம்மளை பார்க்குறானோ, நம்மளை பார்க்கும் போதில் நம்மளை அவனை அறியாமலே சில பயங்கள் அவனுக்கு ஏற்படும். ஒரு பயம் ஏற்படும் நம்மளை பார்த்தாலே. அதுக்கு முன்னே நம்மளை எந்த அளவுக்கு நம்மளை எதிர்ப்பு எதிரியாக இருந்தாலும் நம்மளை கண்டா பயங்கரமாக பிரச்சனைக்கு வரக்கூடிய நபர் இது நம்ம அவனை நினச்சி வரைஞ்சி நம்ம கையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அவன் நம்ம நம்மளை கண்டோடனே ஒரு பயம் ஏற்படும் அவனுக்கு. நம்மளை கண்டாலே ஒரு பயப்படுவான். அவ்வளோ அற்புதமான எந்திரம் இது. நிறைய நபர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட ஒரு அற்புதமான எந்திரம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவாயநம.